நம்முடைய நாட்டுல நம்முடைய தர்மத்தை நாம் நாம எந்த தர்மத்துக்கும் எதிரி இல்லைங்க ஐயா. எல்லாரும் அவங்கவுங்க மதத்தை நல்லா சாமி கும்பிடணும், நல்லா கொண்டாடணும். அதே நேரத்துல நாம் இருக்கக்கூடிய தர்மத்தை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ருத்ராட்சம் போடக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது திருநூறு வைக்கக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இவ்வளவு கட்டுப்பாடுகள் குழந்தைக்கெல்லாம் விதிக்கும் பொழுது ரொம்ப தவறா இருக்கு. இந்த மதத்திற்கு அழிவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. இது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நிற்கக்கூடிய தர்மம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல, நீங்கெல்லாம் மதம் மதம் என்று சொல்கின்ற காரணம், நான் தர்மத்திலிருந்து வர்றேன், நாயன் தர்மத்தை பார்க்கக்கூடிய வாழ்வியல் நெறியிலிருந்து வர்றேன். நீங்கள் மதம் என்று சொன்னாலும் நானும் சொல்லுகின்றேன், உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதத்திலிருந்து வந்திருக்கின்றேன்னு உதை உரை ஆரம்பிச்சார். அது இன்னைக்கு அரசுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்துல எல்லோருமே அவர்களுடைய மத அடையாளங்கள், யார் யாரையும் தடுக்கலைங்கய்யா. திருநூறு வைக்கல எந்த தவறும் கிடையாது. அந்த குழந்தைக்கு ஆன்மீக நெறி, அந்த குழந்தைக்கு ஒரு தப்பு தப்பு எது சரி எதுன்னு சொல்லி கொடுக்கணும். ஒரு ருத்ராட்சம் போடல எந்த தவறும் இல்லை. அதை என்னைக்கு பள்ளிக்கூடத்துல பிரச்சனை ஏற்படுத்துறாங்க. அதையெல்லாம் கூட இது போன்ற ஒரு அற்புதமான விழாவில் நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. வேற எந்த பண்டிகையில் நம்ம சேருவோங்க ஐயா? நம்ம எல்லோருமே, எல்லோருக்கும் வேலை இருக்கு, எல்லோரும் கடினமா உழைக்கிறீங்க, எல்லோருமே பிஸியா இருக்கிறீங்க. இது போன்ற பண்டிகையில மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஒன்னா வந்து சேரோம். அந்த காலத்துல சினிமா தியேட்டருக்கு போறீங்க, இப்ப அதுவும் போறதில்லை. முதல்ல வார சந்தை இருந்தது, அதுக்கும் நம்ம போறதில்லை. இன்னைக்கு இது போன்ற சதுர்த்தி விழாவுல, இது போன்ற பெருவிழால தான் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தர்மத்தை, நம்முடைய மதத்தை பேணி காப்பதற்கு, பாராட்டுவதற்கு, போற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. அதனால் நிச்சயமாக இந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட கொஞ்சம் கவனம் கொடுத்து இந்த தர்மத்தை இன்னும் வலிமையாக, இன்னும் ஆழமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பா இளைஞர்கள், நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமாக முத்துப்பேட்டை கருப்பண்ண கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றேன், நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். மிகச் சிறப்பாக பேட்டை சிவானெல்லாம் இருக்காங்க, மிகச் சிறப்பாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்தியா முழுவதுமே, ஏன் தமிழ்நாட்டில் அதிகமா ஏரி குளங்கள்லாம் தண்ணி இல்லைங்கய்யா, வத்தி போச்சு. இன்னைக்கு விநாயகரை கொண்டு போய் நம்ம கரைக்கணும்னாவே சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி லாரி கொண்டு வந்து குளத்துக்குள்ள தண்ணி விட்டு விநாயகர் கரையும் அளவுக்கு தண்ணி விட்டு விநாயகர் கரைந்த பிறகு கிளம்பி போயிடுவாங்க. அது விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய அவமானங்க ஐயா. அரசு எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க, விவசாயத்தை பொறுத்தவரை வேலை செய்யல. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கணும். முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில நாம் ஏரி குளத்தை நாம சுத்தம் பண்ணுங்க ஐயா. நாம ஏரி குளத்தை உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க எவ்வளவு ஆர்வமாக இந்த விழாவில் இருக்கிறீங்களோ, நீங்க ஒரு ஜேசிபியை கொண்டு போய் ஒரு நூறு இளைஞர்கள் போய் ஒரு குளத்தை சுத்தம் பண்ணி குளத்தை கொஞ்சம் தோண்டி தூர்வாரி தண்ணி வரக்கூடிய பாதைகள்லாம் நேர்படுத்தி வைக்கணும். மழை பெய்யும் பொழுது தண்ணி தேங்கும். ஒரு குளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை. அதனாலதான் பெரியவர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குளத்துல போய் நம்ம கரைக்கிறோம். ஏன்னா ஊர்ல குளம் இருந்தால்தான் ஊருக்கு அடையாளம், ஊர்ல குளம் இருந்தா தான் விவசாயம் பெருகும். அந்த குளத்துல நாம களிமண்ணை போய் சேர்த்தா தான் அந்த குளத்துக்கு அழகு. அதனால் நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ள எல்லா இடத்திலும் நம்முடைய சொந்தங்கள் குளம் எங்கெல்லாம் இருக்கோ, ஏரி எங்கெல்லாம் இருக்கோ, நீங்க உள்ள இறங்கி சுத்தம் பண்ணி அதுல நீர்நிலையை தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இளைஞர் சக்தி இங்க நினைச்சா அது முடியும். நானும் வந்தேன், மைக் இருக்கு, நாலு வார்த்தை பேசணும் இல்லைங்க ஐயா. இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. நாமளும் செய்யணும். இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். கண்டிப்பா நம்ம ஊர்ல ஏரி குளத்தை இளைஞர்கள் நீங்க கையில் எடுக்கணும். அதை நீங்க சுத்தம் பண்ணி தண்ணி இருப்பளவு கொள்ளளவு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும். அது நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க செய்யணும். அதே நேரத்துல விவசாய பெருமக்கள், திருவாரூர் இந்த பகுதி முத்துப்பேட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு கண்ணு கெட்டிய தூரம் வரை வயல்காடுகள் இருக்கக்கூடிய பகுதி. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் விவசாயிகள் மீது ஒரு பெரிய கண்ணு வச்சு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மாச வருஷம் வருஷம் ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்க ஐயா. எண்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டத்துல பயனடைஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, மொத்தம் மக்கள் தொகை எட்டரை கோடி. அதுல விவசாய பெருமக்கள் இரண்டரை மூன்று கோடி பேர் விவசாயம் பார்க்கறாங்க. அதுல கிட்டத்தட்ட காடு வச்சு விவசாயம் பார்க்கறவங்க எண்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கு இன்னைக்கு பயிர் காப்பீடு திட்டம் இதெல்லாம் கூட திருவாரூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா உங்களுடைய உழைப்புல அடுத்த கட்டம் இன்னும் திருவாரூரை பொறுத்தவரை தொழில்துறையில நம்பர் ஒன் மாநிலமாக வர வேண்டும். இன்னைக்கு திருவாரூரை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். நம்ம நம்பர் ஒன் மாவட்டமாக இந்த மாநிலத்தில் வரணும். நீங்க எல்லாம் சேர்ந்து அதை நடத்தி காட்டணுங்க ஐயா. எழுச்சி இருக்கணும், தர்மத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய பற்று இருக்கணும், தர்மத்தின் மீது நமக்கு ஆர்வம் இருக்கணும், இது எல்லாம் கூட செய்யணும். அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களை எங்கேயுமே நான் தவறாக பேசுவது கிடையாது. காரணம், அதே காவல்துறை இருந்தனால அது எவ்வளவு கடினமான பணி என்பது எனக்கு தெரியுங்க ஐயா. ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனா இன்னைக்கு அதான் கருப்பண்ண அரசியல் பேசக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாரு. இன்னைக்கு காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு காவல்துறையை வேலை பாருன்னா எப்படி வேலை பார்ப்பாங்க? தமிழகத்துக்கு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி, அதாவது ஒரு டிஜிபி பொறுப்பேற்கிறத பார்த்திருக்கோம். பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்கிறத பார்த்திருக்கீங்களா? ஒரு டிஜிபி பொறுப்பேற்று பார்த்திருக்கோம், இவர் தான் நம்ம டிஜிபி. ஆனா இன்னைக்கு டிஜிபி யாருன்னா மாப்பிள்ளை அவர் தானுங்க, சட்டம் என்னோடதுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பட்டியல்ல பட்டியல்ல எட்டாவதா இருக்கார். அவருக்கு மேல அவ்வளவு பேர் இருக்காங்க. இந்தியா முழுவதும் இந்த அநியாயம் எங்கேயுமே இல்லைங்க ஐயா. எட்டா முதல் வேண்டாம், திமுக அரசியல் பேசக்கூடாது, முதல் வேண்டாம், நம்ம ஆட்சிக்கு எதிரானவர், ரெண்டாவது வேண்டாம், கடைசியா எட்டாவது இருக்கிறவரை கொண்டு வந்து பொறுப்பு டிஜிபியா போட்டிருக்காங்க. எப்படி காவல்துறைக்கு அந்த கண்ணியம் கட்டுப்பாடு வரும்? இன்னைக்கு பாருங்க, திருவாரூர் ஊர்வலத்துல நம்முடைய இந்து முன்னணி தொண்டர்கள் மீது இங்க இருக்கக்கூடிய டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அடி நடத்தி ஒரு மண்டையை உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. இது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை இன்னும் பெருசாக்க போகுது. எல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை, அமைதியா அமைதி காக்க வேண்டிய பிரச்சனை, காவல்துறை தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பொறுமையாக சொல்லி செய்ய வேண்டிய பிரச்சனை.
ஒரு சின்ன ஒரு காயத்தை ஏற்படுத்தும் பொழுது அது வடுவாக வந்து உட்காரும். அதை கடுமையான கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். அந்த டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் யார் அந்த திருவாரூர்ல தடியடி நடத்தி மணிகண்டன் மணிகண்டன் ஐயா அவங்க, இப்போ நான் அவரை தப்பா சொன்னாலும் ஐயான்னு சொல்லித்தான் சொல்றேன். அதனால அந்த அந்த உடுப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த டிவைஎஸ்பி மணிகண்டன் ஐயா, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க ஐயா, கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். மக்கள் உங்களுக்காக இருக்கிறாங்க, நீங்க மக்களுக்காக இருக்கிறீங்க. தடி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. மண்டை உடைச்சிருக்கிறீங்க. இதை கடுமையா நான் கண்டிக்கிறேன். இதை காவல்துறையினுடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இதை பார்க்கணும். திரும்ப இது போன்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கொடுக்காம எஸ்பி அவர்கள் அதெல்லாம் அவருக்குள்ள வந்து நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை சொன்னதுக்காக பாருங்க, காவல்துறை நாளைக்கு இருந்த ஊர்வலத்தை இன்னைக்கு மாத்துக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கும் நாளைக்கு வே இன்னைக்கு வேலை இருந்திருக்கும். எல்லாரும் வேலையை ஒத்தி வைத்து விட்டு காவல்துறை சொல்றாங்களேன்னு எல்லாரும் ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு பாக்குறீங்க. அப்ப காவல்துறையின் மீது மரியாதை கொடுத்து நாமெல்லாம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கும் காவல்துறை மரியாதை கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்க்கின்ற நியாயமான ஒரு எதிர்பார்ப்பு தானே. அதனால் நிச்சயமாக காவல்துறை நண்பர்கள் இதை நீங்க கவனம் கவனம் கொடுக்கணும். நீங்க இதுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துறது காவல்துறை இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு போகணும். அரசு மாறலாம், ஆனா காவல்துறை எப்பவும் மாறக்கூடாது. ஆட்சியாளர்கள் மாறலாம், ஆனா அவங்களுடைய உடுப்பு மாறக்கூடாது. யாரு வேணாலும் மாறலாம், காக்கி மாறக்கூடாது. அதையும் பார்த்துக்குங்க. இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட மிகச் சிறப்பாக ஒரு பெரிய ஊர்வலத்தில் நீங்கள் எல்லாம் பங்கேற்று மிகச் சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.